வெம்மரத்து குலத்து வந்த வேட்டுவச்சாதியார் போல் கைமலை கரடி வேங்கை அரி திரி கானம் தன்னில் உம்முடன் துணையாய் உள்ளார் ஒருவரும் இன்றி கெட்டேன். உம்முடன் துணையாய் ஒருவரும் இன்றி கெட்டேன். இம்மலை தனியே நீர் இங்கு இருப்பதே என்று நைந்தார். அப்படியே அழுகை இன்னும் கூடிக்கிட்டே போது அவருக்கு. ஏன் அப்படின்னா, சாமியை பார்த்துட்டாரு. அப்படி கட்டி பிடித்தவர் என்ன நினைக்கிறாரு, நானும் மலையிலிருந்து தான் சாமி வரேன், நீ காலத்தி மலையில் இருக்கிற, நான் உடுப்பூர் மலையிலிருந்து வந்திருக்கிறேன். நான் மலையில் எப்படி இருக்குன்னு தெரியுமா? எங்கள் அப்பா எங்கள் அம்மா அப்படியே ஒரு கூட்டம் இருக்குது, யானை தந்தத்தில் வேலி போட்டு பெரிய நிலப்பரப்பாக அப்படியே ஒரு கூட்டம் கூட்டமாக ஒரு வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி இந்த மலைப்பகுதி எங்கெங்கு பார்த்தாலும் அங்கங்கே சிறு சிறு கூட்டம் இருக்குது, வேடுவர் கூட்டம், அதாவது ஒரு சிறு சிறு தலைவர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் அப்படி கூட்டம் கூட்டமாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது இந்த மலை மேலே நீ மட்டும் தனியாக இருக்கிறிய, ஐயோன்னு அழுகிறாருங்க. தனியாக இருக்கிறிய அப்படின்னு நினைப்பு அவரை போட்டு பிசைஞ்சு எடுக்குது. சொல்றாரு பாருங்க, அதாவது வெம்மர குலத்து வந்த, அவங்க எப்பவுமே கொல்லு குத்து அப்படின்னு சொல்றவங்களாச்சே, வெம்மர குலத்து வந்த வெம்மை உடைய கடும் சொல் உடையவர்கள், கொல்வதே தொழிலாக கொண்டவர்கள் அப்படின்னு அர்த்தம். அந்த வெம்மை அப்படின்னா கொடுமைன்னு அர்த்தம். வெம்மர குலத்து வந்த வேட்டுவச்சாதியார் போல, வேடர் கூட்டத்தை போல நீயும் மலை மேல இருக்கிற, நீயும் மலையில இருக்கிற, நாங்களும் மலையில இருக்கிற. ஆனா நாங்க எப்படி இருக்கிறோம், நீ எப்படி இருக்கிற? ஏன் நாங்க இருக்கிற மலைப்பகுதியில என்னெல்லாம் வரும்? யானை வரும், புலி வரும், கரடி வரும், இதெல்லாம் வந்து திரிவுது. கை மலை, கைமலைன்னா யானை, கையை உடைய மலை, அதனால கைமலைனார். இருகை யானையை ஒத்திருந்து என் உள்ள கருத்தை யான் கண்டிலேன் திருவாசகம். அதனால கைமலை, கரடி, வேங்கை, அப்புறம் அரி, அரினா சிங்கம், வேங்கைனா புலி. எனவே யானை, கரடி, வேங்கை, சிங்கம் திரிகிற காடு. இந்த சும்மா காடெல்லாம் இல்லை. இந்த காடு எப்படிப்பட்டது? கொடுமையான விலங்குகள் இருக்கிற காடு.
யானையும் தனியாக ஆளை பார்த்தா சும்மா விடாது, கரடியும் சும்மா ஆளை பார்த்தா விட்டுடாது. அது மாதிரி தான் சிங்கம் புலி எல்லாம். ஏன் இன்னொருவரை பார்க்குமானால் அவையெல்லாம் என்ன பண்ணும்? அந்த உயிரினத்தை கொல்லும். அப்படிப்பட்ட இந்த காட்டுல உம்முடன் துணையாய் உள்ளார் ஒருவரும் இன்றி கெட்டேன். ஐயோ, உங்களோட ஒருத்தருமே இல்லையா, இந்த மலையில நீ தனியா இருக்கிறியா அப்படின்னு நினைக்க நினைக்க நெஞ்சு வெடிச்சு போச்சுங்க அவருக்கு. எப்படி இருக்கும் அந்த உணர்வுகள்? இன்னைக்கு பெரும்பாலும் நம்ம காலத்துக்கு பிறகு அரிது. நம்ம காலத்தில் சில பேர் பார்த்துருப்பீங்க, பெரும்பாலும் ஒரு கூட்டு குடும்பம், அப்பா அம்மா அண்ணன் தம்பி அப்படி ஒரு பெரிய சார்பில் இருந்திருப்போம். நம்ம வாழ்க்கைப்படுகிற இடமும் அது போல் இருந்திருக்கும். அதில் ஒரு கூட்டு குடும்பமாக பத்து பேர் பாஞ்சு பேர் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற சூழலை விட்டு போய் ஏதோ ஒரு பணி நிமித்தம் காரணமாக, ஏதோ ஒரு சூ சூழல் காரணமாக ஒரு நகர வாழ்க்கையை நோக்கி வந்து அங்கே போய் இருக்கும்போது, தனியாக இருக்க ஒரு சூழலில் இருக்கும்போது உங்களை பெற்ற பெற்றோர் உங்களை பார்க்க வந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? என்ன ஒருத்தரிங்க, ஆனால் நீ மட்டுமா இருக்கிற, ஐயோ நான் இதுக்காக உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு அந்த தாய் நினச்சி கதறுனா எப்படி இருக்குங்க? அது மாதிரி இப்போ கண்ணப்பர் நினைக்கிறாரு, சாமி இந்த காட்டுக்குள்ளே கூட்டம் கூட்டமாக வாழ்கிற கூட்டத்தில் நீ உனக்கு துணையாக ஒருத்தருமே இல்லை. ஐயோ இந்த இந்த கெட்டேன்னு என்ன தெரியுமா அர்த்தம்ங்க? சொல்லுக்கு பொருள் என்ன தெரியுமா? இன்னும் என் உசுறு ஏன் போகாமல் இருக்குது? நம்ம சொல்லுங்க, இந்த காட்சியை பார்க்கறக்கா நான் இன்னும் உசுரோட இருக்கிறேன். அம்மாவோ அப்பாவோ யாரோ ஒருத்தங்க நெருங்கிய உறவினர்கள் ஏதோ ஒரு சூழல்ல ஒரு ஒரு விபத்து இருக்கலாம், அல்ல ஒரு கடன் சுமை காரணமாக இருக்கலாம். நீங்கள் எப்படியோ வாழ்ந்துருப்பீங்க. இன்றைக்கி ஒரு சூழல் காரணமாக ஒரு இடத்துல போய் நிற்கிறீங்க, உங்கள் தோற்றத்தில் ஒரு மாற்றம் தெரிஞ்சிருச்சு, உடையில் ஒரு மாற்றம், எல்லாத்துலேயும் சின்ன சின்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குது. உங்களை அப்படி உயரத்தில் வச்சு பார்த்தவங்க நீங்கள் ஒன்றும் இல்லாமல் நிற்கிற கோலத்தை பார்த்தா, அட இந்த கோலத்தை பார்க்கறக்கா நான் என்ன இந்த ஆண்டவனை உசுராக வச்சுருக்கிறாங்க. அந்த நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அந்த தாய் அழுவதை பார்ப்போம். ஐயோ கடவுளே, என்னை இன்னும் ஏன் உசுரோட வச்சுருக்க? ஏன்னா இந்த கோலத்தை நான் பார்க்கறக்கா இருக்கிறேன், பார்க்கக்கூடாதுன்னு அர்த்தம் அதுக்கு பேர். அதுதான் பெருமானே உன்னை இப்படி தனியாக பார்க்கறனே, கெட்டேன் கெட்டேன் அப்படின்னு அர்த்தம், செத்துட்டேன்னு அர்த்தம். சட்டோ நினைக்க மனத்து அமுதாம் சங்கரனே, சட்டோ நினைக்க மனுத்தமுதாம் சங்கரனே, கெட்டேன் கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பறை நாம் உருவறியும் சிட்டாய சிட்டர்க்கே சென்றுதாய் கொத்து. அடியார்களுக்கு எனக்கு என்ன அடையாளம் தெரியலையே, யார் அடியார்னு எனக்கு தெரியும். தொழும்பறை நாம் ஊரு அறியோம்.
அதே தான் கெட்டேன். திருவாசகத்தில் சதகம் எடுத்துன்னு வச்சுங்கிறேன், சாமி என்னை விட்டுடாத. ஏன் விட்டீன்னா கெட்டுடுவேன், கெட்டுட்டா உலகம் உன்னைத்தான் தப்பு சொல்லும். என்ன சொல்லாது? விடிலோ கெடுவேன் மற்ற என்னை தாங்குனர் இல்லை என் வாழ்முதலே. என்னை தாங்கறதுக்கு உன்னை தவிர்த்து வேற யாரும் இல்லையா, நீ விட்டுட்ட நான் முடிஞ்சிட்டேன், நான் முடிஞ்சிட்டா எனக்கு ஒன்றும் இல்லை, போனால் போயிட்டு போதும், வந்தான் இருந்தான் போனான்னு போயிடும். ஆனால் நாளைக்கு உலகம் சொல்லும், ஐயா இந்த வாத ஊர் அடிகள் வாத ஊர் அடிகள்னு ஒருத்தர் இருந்தார், இந்த சாமி திருப்பெருந்துறையில் போய் அவர் ஆட்கொண்டார். அப்புறம் அவர் ராசா வந்து கேட்டாரா, கோயிலெல்லாம் கட்டிட்டா, குதிரைக்கான காசு கோயிலை கட்டிட்டாரு. அப்புறம் இந்த சாமி ஒரு இடத்துல வந்து அவர் கை விட்டுடுச்சு. அண்ணா ஐயோ போயிட்டார், அட கடவுளே இந்த சாமி ஒன்றுமே பண்ணலையா அப்படின்னு இந்த உலகம் உன்னை பார்த்து பழித்து பழித்து பேசும். உன்னை என்ன சொல்லும்? ஐயையோ இந்த சாமி இப்படியா பண்ணுச்சு, அடப்பாவே கடவுளே, இந்த இந்த சாமி கண்ணே மூணு கண்ணை வச்சு என்ன பண்ணினாரு அப்படின்னு உலகம் உன்னை பழிச்சு சொல்லுமையா, தயவு செய்து என்னை நீ காப்பாற்றணும்னா, ஆனாலும் உனக்கு ஒரு பழி வரக்கூடாது, அதுக்காவது என்னை எப்படி அவர் போய் கெஞ்சி இருப்பார்னு நினைச்சு பாருங்க. திருப்ப நம்ம உத்தரகோச மங்கையில் உட்கார்ந்து இந்த பதிகம் பாடுறார், நீத்தல் விண்ணப்பம் ஐம்பது பாட்டு. அவர் பக்கத்தில் பெருமான்ட்ட உட்கார்ந்துட்டு பாடும்போது எப்படி அந்த உணர்வு வெளிப்படுத்தி இருப்பார். விட்டேன்னா கெட்டுடுவேன், எனவே என்னை விட்டு விடாதே. அந்த பதிகத்தின் கருப்பொருளே அதுதான், விடிலோ கெடுவேன், விடிலோ கெடுவேன். எனவே விட்டுடுதி கண்டாய், விட்டுடுதி கண்டாய், விட்டுடாத விட்டுடாத விட்டுடாத. அப்படி எத்தனை ஐம்பது பாட்டு. ஒரு தடவை சொல்லலைங்க. நாம் ஒரு தடவை சாமிகிட்ட கேட்கறக்கே சங்கடப்படுவோம், சாமி என்னை விட்டுடாதங்கிறக்கே நம்ம ஒரு தடவை தான் சொல்லுவோம். ஐம்பது தடவை சொல்றாரு, சாமி விட்டுடாத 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 விட்டுடாத. சிரிப்பிப்பன் உத்தரகோச மங்கைக்கு அரசின் சீர் அடியான் அடியான் என்று உன்னை சிரிப்பிப்பன். மனசு கேட்கல. ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குலைந்து வேசருவேனை விடுதி கண்டாய், செம்பவல வெற்பின் தேசுடையாய் என்னை ஆளுடையாய், சிற்றுயிர்க்கு இறங்கி காய் சின அமுது உண்டாய், அமுதுண்ண கடையவனே. பெருமானே, இந்த அமுதத்தை உண்டு உயிர்களை காப்பாத்தின நீ என்னை காப்பாற்ற மாட்டியா? நீ உயிர் கூட்டத்தையே காப்பாத்திட்ட, நான் அதில் ஒரு சின்ன ஆள், என்ன நீ காப்பாற்ற மாட்டியா? நீ விட்டுடாதப்பா அப்படின்னு அவர் கதறுகிற கதறல் அவரிடத்தில் நின்று பார்த்தா தான் தெரியும்.
நமக்கு அதெல்லாம் புலப்படலை. நம்ம நம்ம திருவாசகம் நாமளும் படிச்சுட்டு இருக்கிறோம், ஏதோ நம்மளும் ஓடு வண்டி ஓடு உருட்டிகிட்டு இருப்போம் அப்படின்னு உருட்டிகிட்டு இருக்கிறோம். அதையே அந்த தவிப்பு நீங்கள் எப்படி ஆட்கொண்ட திறத்தில் மணிவாசகரை போலவே இவருக்கும் அந்த தவிப்பும் அவர் மாதிரி தான் இருக்கு. அந்த நிலையில பெருமான்ட்ட சொல்றாரு, கைமலை கரடி வேங்கை அரி திரி கானம் தன்னில் உம்முடன் துணையாய் உள்ளார் ஒருவரும் இன்றி கெட்டே. அடுத்து சொல்றாரு, இம்மலை தனியே நீர் இங்கு இருப்பதே. அடக்கடவு, இத்தனை நாளா தனியாத்தான் இருந்தீங்களா? ஷோ, என்னால் முடியல பெரும், இனி நீ தனியாலாம் இல்லை, நான் இருக்கேன், நீ தனியா இருக்கிறியா இங்க அப்படின்னு அழுதவர் இப்ப மனசுக்குள்ள அப்படியே ஒரு மாற்றம் நிகழுது. ஏன் இந்த சாமியை தனியா விட்டுட்டு நாம போகக்கூடாது. தனக்குத்தானே சொல்லிக்கிற, போக மாட்டேன் போக மாட்டேன் அப்படின்னா என்ன அவருக்குள்ள நடந்திருக்கும்? அதான் சொல்றார், எனவே நீர் இம்மலை தனியே நீர் இருப்பதே என்று என்ன பண்ணாரு, நைந்தார். நொந்துட்டார்னு சொல்ல இல்லைங்களா, நொந்து போனார். ஐயோ அப்படின்னு அந்த இரக்கம் மேலிடுதல், அப்படியே நைந்து போனார். அதான் நினைந்து நினைந்து நைந்து நைந்து நினைந்துருகும் அடியவரை நைய வைத்தார் அப்பர் சுவாமி. நினைந்துருகும் அடியவரை நைய வைத்தார். இந்த நைதல் என்பது மனத்துல அன்பு காரணமாக நிகழக்கூடிய ஒரு நெகிழ்ச்சி. நெகிழ்ச்சின்னு அதுக்கு பேர். அது மனத்துக்குள்ள ஏற்படுது. எதனால்? அன்புனால ஏற்படுகிற நெகிழ்ச்சி. இது அன்பு செலுத்தினால் அன்றி இந்த நெகிழ்ச்சியை உணர முடியாது. இது காட்டுகிற பொருள் அல்ல. எனவே நெகிழ்ச்சி அவரவர் அனுபவத்தில் கா பா கா பார்த்துக்க வேண்டியதுதான். எனவே அப்படியே இங்கிருப்பதே என்று நைந்தார். அப்படியே ரொம்ப சோர்ந்துட்டார். ஐயோ, இந்த சாமி இந்த காட்டில் எவ்வளோ நாளா இப்படி இருக்கிறாருன்னு தெரியலையே, இந்த காட்டில் தனியாக இருக்கிறாரேன்னு அவருக்குள்ள அழுகை இன்னும் மேலே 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 அழுகை வருது அவருக்கு. என்ன பண்றாரு பாருங்க.